Hi friends, welcome to ShriiNidhis kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு வகையான ஊறுகாய் பார்க்க போகிறோம். ஒன்று மா இஞ்சி வச்சு செய்கிற ஊறுகாய், இன்னொன்று வந்து கலாக்காய் ஊறுகாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வரீங்கன்னா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல வந்து மா இஞ்சி ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். மா இஞ்சி வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா கழுவிடலாம். கழுவிட்டு தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாக இருக்கும். அதனால் ஸ்பூன் வச்சு அதை நீட்டாக நம்ம சுரண்டி எடுத்துக்கலாம். இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த தோலெல்லாம் நல்லா ஸ்பூனை வச்சு சீவி எடுத்துட்டேன். இது வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இன்னொரு தடவை கழுவிட்டு இப்போ வந்து இதை துருவிக்கலாம். துருவுறதுக்கு வந்து பெரிய ஓட்டை எடுத்திருக்கேன் நான். அதை வச்சு நல்லா இதை துருவி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீளமாக துருவி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு சட்டியில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதுக்கு மேலே வேணும் அப்படின்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூனு போட்டு நல்லா கலந்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். துருவி வச்ச இஞ்சி இருக்குல்ல, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை மீடியம் ஹீட்லேயே வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வச்சுருந்தோம் அப்படின்னா அதிலே வந்து வெந்துடும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகணும், அது வரைக்கும் வந்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு காரம் சரி பார்த்துட்டு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துருச்சு. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் அளவு புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்கான கலவையாக இருக்கணும். அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே போட்டுக்கலாம். நான் வந்து துருவி எடுத்ததுக்கு பதிலாக வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக போட்டிங்கன்னா அது கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து இது வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ வந்து இதை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து நல்லா வ வறுத்துக்கணும். வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். அந்த வெந்தய பொடி வந்து ஒரு டீஸ்பூன் வந்து இதில் போட்டுக்கலாம். இறக்குறதுக்கு முன்னாடி வந்து ஒரு டீஸ்பூன். அவ்வளோதான், மாஇஞ்சி ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான எம்மியான மாஇஞ்சி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து கலாக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் கலாக்காய் வந்து பெருசு சின்னதுன்னு கலந்து தான் கிடச்சிது. அது வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் கொட்டையெல்லாம் நீக்கிட்டு ஒரு சின்னதாக அறுத்துக்கலாம். அறுத்துட்டு அதில் உப்பு வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் வச்சிடலாம். இது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். தனியாக வச்சுட்டு சட்டியில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, ஏற்கனவே கலந்து உப்பு மஞ்சள் போட்டு கலந்து வச்சா கலாக்காவை போட்டுடலாம். இது நல்லா கலந்து விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துருவோம். கலந்துட்டு பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூனு, மிளகாப்பொடி வந்து ஒரு டீஸ்பூன், மிளகு பொடி ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வறுத்து அரைச்ச வந்து வெந்தய பொடி வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா வேகணும் அவசியம் இல்லை. ஆனால் நல்லா வந்து அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக இருக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எம்மியான கலாக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் ரெண்டு வகையான ஊறுகாய் எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்தோம். கலாக்காய் ஊறுகாவும் மாஇஞ்சி ஊறுகாவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.